பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ஹோஸ்டா இருக்கிற விஜய் சேதுபதிக்கு நிறைய ரூல்ஸ் போட்டிருக்காங்க விஜய் டிவி. என்னென்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்க தெரியுமா? அதை இந்த வீடியோட கடைசியில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்களை பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். ஹலோ கைஸ், பிக் பாஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே நூறு நாளைக்கு ஒரே சம்பவம் தான். என்ன நடக்கும், எப்ப நடக்கும், எதுக்கு நடக்கும், எதுக்கு அடிக்கிறாங்க, எதுக்கு லவ் பண்றாங்க, எதுக்கு சண்டை போடுறாங்க, ஒண்ணுமே புரியாது. இந்த தடவை பிக் பாஸ் பயங்கரமா இருக்கும். ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு, ஏன் ஹோஸ்டும் புதுசுன்னு. ஆனா இதுவரை ஒரே ஒரு கண்டஸ்டன்ட் மட்டும் வீட்டுக்குள்ள போயிட்டதா அபிஷியலா ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்கு. யார் அந்த கண்டஸ்டன்ட் தெரியுமா? தர்ஷா குப்தா. அவங்க பயங்கரமா டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணி வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டதா சில பல தகவல்கள் ரகசியமா லீக் ஆயிருக்கு. பிக் பாஸ் வீட்டுல இந்த தடவை எத்தனை ரூம் தெரியுமா? பாய்ஸ்க்கு ஒரு ரூம், கேர்ள்ஸ்க்கு ஒரு ரூம் தான் இருக்கும். ஆனா இந்த தடவை எல்லாத்துக்கும் ஒரே ரூம். ஆனா இன்னொரு ஒரு ரூமும் இருக்கு. அந்த ரூம் எதுக்கு தெரியுமா? நல்லா பெர்ஃபார்ம் பண்றவங்களுக்கு அந்த லக்ஸரியான ரூம் கிடைக்குமா. சரி, இந்த தடவை பிக் பாஸ்ல என்னென்ன நடக்க போகுது? நிறைய நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஒரு சம்பவமே, அதுல கமல் சாரை தூக்கிட்டு விஜய் சேதுபதி அவர்களை போட்டதுதான். ஆனா கிட்டத்தட்ட நேத்து ஈவினிங்ல இருந்து இப்ப வர ஏழு எட்டு ப்ரோமோ விட்டாங்க விஜய் டிவில. என்னடா தீரா சொல்ற, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஏழு எட்டு ப்ரோமோலாம் விடலையே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏழு எட்டு ப்ரோமோலாம் விடல, ஒரே ப்ரோமோவை தான் ஏழு எட்டு டைம் அப்லோட் பண்றாங்க, டெலீட் பண்றாங்க, அப்லோட் பண்றாங்க, டெலீட் பண்றாங்க. ஆனா எதுக்கு அப்லோட் பண்றாங்க, எதுக்கு டெலீட் பண்றாங்கன்னே புரியல. ஃபைனலா இன்னைக்கு காலையில தான் அந்த ப்ரோமோவை டெலீட் பண்ணாம வச்சிருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் லுக்ல விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தாடி இடிலாம் வச்சு ரகடா பயங்கரமா இருந்தாரு, இந்த தடவை பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்படி ரெண்டு கதவையும் ஓபன் பண்ணிட்டு வெளியே வர்றாரு பாருங்க. ஏதோ பச்சை புள்ள கையில பால் டப்பாவை கொடுத்து அனுப்புற மாதிரி கிளீன் சேவ் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்க. யாரா அது, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க என்ன அண்ணனை அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்களை கிளீன் சேவ் பண்ணி பிக் பாஸ் எயிட்ல ஹோஸ்டா போட்டாங்கப்பா. கமல்ஹாசன் அவர்களை மட்டும் தாடி மீசையோட ரகடா உள்ள அனுப்பிட்டு எங்க மக்கள் செல்வம் மட்டும் ஏன்டா அப்படி மலுக்குன்னு சேவ் உள்ள அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது. சரி, இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் எதுக்கு பார்க்க வந்திருப்பீங்க? விஜய் சேதுபதி அவர்களுக்கே இந்த பிக் பாஸ்ல ரூல்ஸ். ஆனா ஆமா, ரூல்ஸ் இருக்கு. என்ன ரூல்ஸ் தெரியுமா? அவர் சோசியல் மீடியால எந்த ஒரு போஸ்டும் போடக்கூடாது, எந்த ஒரு நடிகர்களை பத்தியும் எந்த ஒரு மூவி சம்பந்தமா பத்தியும். இந்த பிக் பாஸ் ஷூட்டிங் ஆரம்பிச்சதுல இருந்து, அதாவது நேத்தே அதோட ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, அதுல இருந்து இன்னும் நூறு நாளைக்கு எந்த விதமான போஸ்டும் போடக்கூடாதுன்னு அபிஷியலா பிக் பாஸ் டீம் வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த விஜய் டெலிவிஷன் டிவியோட அட்மினை மாத்தணும். ஏன்னா ப்ரோமோ எத்தனை தடவை அப்லோட் பண்ணுவீங்க, டெலிட் பண்ணுவீங்க, அப்லோட் பண்ணுவீங்க, டெலிட் பண்ணுவீங்க. ஃபைனலா அது எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னா செவன் டுவெண்ட்டி பியிலேயே விட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஃபைனலாக இன்னைக்கு காலைல ஒரு வழியா தௌசண்ட் எயிட்டி பியில் அப்லோட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அந்த தௌசண்ட் எயிட்டி பியில் இவ்வளோ போராடி விஜய் சேதுபதி அவர்களை பார்த்ததுதான் இந்த நிலைமை. பச்சை குழந்தைக்கு பால் டப்பா கொடுத்து கையில் அனுப்பி விட்ட மாதிரி. கைஸ், போன சீசன் வர ஆரம்பிச்ச பிக் பாஸ் வேற, இந்த சீசன்ல நடக்கிறது வேற. ஏன்னா இந்த தடவை ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற மாதிரிலாம் ப்ரோமோலாம் விட்டுருக்காங்க. பார்ப்போம், இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நானும் இனிமேல் டெய்லி பிக் பாஸ் பத்தி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். அது வர என்னோட கனெக்டிங்லேயே இருங்க. கனெக்டிங்லேயே இருக்குன்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என் கூடவே இருங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.